ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, உன் வாழ்வில் தற்போது நடந்த பிரச்சனைகளை உன் தந்தை உன் சாயப்பா நான் தகர்த்தெறிந்து விட்டேன். நீ இத்தனை நாள் எந்த துன்பத்தை உன் மனதில் பதிய போட்டு இந்த துன்பம் எப்போது நம்மை விட்டு நீங்கும், நம் வாழ்க்கையில் ஏன் இப்படி நடந்தது என்று உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருந்தாயல்லவா? அதற்கான தீர்வை தேடி அலைந்து கொண்டிருந்தாயல்லவா? அனைத்தையும் உன் சாய்தேவா நான் அறிந்து அத்தனைக்கும் என் செல்ல பிள்ளையான உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம் என்று உன் சாய்தேவா நான் முடிவெடுத்து விட்டேன். என் பிள்ளையே, இத்தனை நாட்களாக நீ அனுபவித்து வந்த அத்தனை வேதனைகளிலிருந்தும் நான் உன்னை விடுவித்து என் செல்ல பிள்ளையான உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன். என் தங்கமே, இனிமேல் என் அன்பு குழந்தையான நீ யாரை கண்டும் எதை கண்டும் எப்போதும் அச்சம் கொள்ள வேண்டாம். உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றத்தை நான் உருவாக்கி கொடுக்கப் போகிறேன். எனக்கு துணையாக யாருமில்லை, அனைவர் இருந்தும் நான் அனாதை போல் தனியாக நிற்கிறேன் என்று என் அன்பு பிள்ளையான நீ என் முன்னே கண்ணீர் வடித்து கதறுகிறாய். என் பிள்ளையே, உன் வாழ்வு மாறும் தருணம் இது. உன் மனதிற்கு நிம்மதியை நான் கொடுப்பேன். யாருமில்லை என்று கூறாதே. உனக்காக எப்பொழுதும் உன் சாய்தேவா நான் இருந்து உனக்கான வழியை காட்டுவேன். என் பிள்ளையே, என் கைகள் உன் கைகளை இறுக பற்றியிருக்கிறது. பயம் வேண்டாம், பதற்றம் வேண்டாம். உன் வாழ்வில் நல்ல மாற்றத்தை நான் உருவாக்கி கொடுப்பேன். வாழ்வில் வந்தவர்களையும் போனவர்களையும் மனதில் நினைத்து நம் வாழ்க்கையை இப்படி அழித்து விட்டார்களே என்று எண்ணி கலங்கி போய் முடங்கி போய்விடாதே. உனக்கான நல்ல எதிர்காலத்தை உன் சாய்தேவா நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ பட்ட துன்பங்கள் அத்தனையும் உன்னை விட்டு நீங்கி நீ மன நிறைவோடு மன மகிழ்ச்சியாக வாழும் காலம் வெகு தொலைவில் இல்லை. கற்கண்டு போல் இனிக்கும் வாழ்க்கை உன்னுடையதாகப் போகிறது. காலம் கைகூடி வந்துவிட்டது. என் பிள்ளையே, அத்தனையும் அனுபவித்து என் செல்ல பிள்ளையான நீ மன நிம்மதியோடு சந்தோஷமாக வாழும் நேரம் வந்துவிட்டது. இதுவரை நீ பட்ட துன்பங்கள் அத்தனையும் உன்னை விட்டு தூர ஓடப்போகிறது. உனக்கான காலம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, யாரை நினைத்தும் கண்ணீர் வடிக்காதே. உனக்கான உறவுகள் உன்னை என்றும் கண்ணீர் வடிக்க விடுவதில்லை. அதை உணர்ந்து செயல்படு.
உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒன்று உன்னை வெறுத்த காரணத்தினால் என் செல்ல பிள்ளையான நீ எத்தனை அவமானங்கள், எத்தனை மனவேதனைகள், யாருக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியிருந்தது. கலங்கி போய் இருந்தாய். உன் வாழ்வின் அடுத்த கட்டம் என்னவென்று புரியாமல் இருந்தாய். என் பிள்ளையே, நீ எந்த நிலையில் இருந்தாலும் உன்னை கை தூக்கிவிட என்றும் உன் சாயப்பா நான் உன்னோடுதான் இருப்பேன். என் தங்கமே, எப்போதும் எதை கண்டும் எதனாலும் எவருக்கும் பயம் கொள்ளக்கூடாது. உன்னோடு உன் சாய் தேவா நான் அல்லவா இருக்கிறேன். அதனால் எதையும் எதிர்கொள்ளும் தைரியம் உனக்குள் நிறைந்திருக்க வேண்டும். நம்பிக்கையும் பொறுமையும் அதிகமாக உன் மனதில் நீ இருத்தி வைத்திருக்க வேண்டும். உன்னோடு உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்று நீ பூரணமாக நம்பு. நேர்மறை சிந்தனைகளை உன் மனதில் ஆழமாக பதியவை. எதிர்மறையாக இருந்த உன் கவலைகளை, கஷ்டங்களை என் பாதத்தில் சமர்ப்பித்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன் அல்லவா, அனைத்தையும் தீர்த்து கொடுத்து என் செல்ல பிள்ளையான உன்னை மன நிறைவோடு நான் வாழ வைப்பேன். நான் கூறும் அத்தனை வாக்கும் உனக்கானது. என் பிள்ளையே, இப்போது என் வார்த்தை உன் செவிகளில் விழுகிறது என்றால் இதில் எந்த காரணமும் இல்லை என்று சாதாரணமாக நினைத்து விடாதே. நான் கூறுவது அத்தனையும் உனக்காக கூறப்பட்டது, உனக்காக எழுதப்பட்டது, உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடியது. அதை உணர்ந்து செயல்படு. உன் வாழ்வு வளமாகும். என்றும் உனக்கு துணையாக எப்போதும் நான் இருப்பேன். கலங்காமல் நிம்மதியாக இரு. உன் தந்தை நானிருந்து அனைத்தையும் பார்த்துக் கொள்கிறேன். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.